பாக்யலட்சுமி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பக்கம் வந்து கோபி ராதிகா விட்டுட்டு போன உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி பார்ல ஃப்ரெண்டோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கோபி வந்து சொல்கிறாரு, என்ன நடந்துச்சுன்னே தெரியலடா, திடீர்னு நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல அப்படின்னா, ஓ மேலே ஏதாவது கோவமா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, இப்போ வந்து கோபி சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, முதல் நாள் தான் ஃபேமிலியோட எல்லாரும் அவுட்டிங் போனோம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, என்கிட்ட அவ்வளோ சிரித்து பேசினா, எல்லாரோடையும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணா, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாளையோட நம்ம இங்கேருந்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ராதிகா சொல்ல, ஃபஸ்ட்டு நான் வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவள் சொன்னால், இல்லை கண்டிப்பாக போகிறோம், இனிமேல் இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது, நீங்கள் நான் மயூ மூணு பேரும் போய் தான் ஆகணும், அப்படி உங்கள் ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னா நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, நான் சரி ஓகே நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நைட் இருந்தேன். அடுத்த நாள் காலையில் என்ன நினச்சாலோ தெரியல, பேக் எடுத்துகிட்டு வந்து நானும் மையமும் போகிறோம், நீங்கள் இனிமேல் இங்கே இருங்க அப்படின்னு சொன்னா. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு அப்படின்னா ஃப்ரெண்டுமே திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்போ அது இன்பிட்வீனில் என்ன யோசிச்சு என்ன, அப்போ நான் வாழ்க்கையில் இனிமேல் வேணான்னு சொல்லி போயிட்டாளா, அப்போ நாங்கள் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கோபி வந்து அழுதுகிட்டே பேசுகிறாரு. ஸோ இந்த பக்கம் பாக்யா வந்து ஈஸ்வரியை திட்டிகிட்டு இருக்காங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க போனதுக்கு நீங்கள் இப்படியா வந்து பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல ப வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, அவள் பாதியில் வந்தால் பாதியில் போயிட்டா, இதில் நான் எதுக்காக கவலைப்படணும் அப்படின்னு சொல்ல, அப்படி பேசாதீங்க, உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையை நினச்சி யோசிங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களும் ஒரு பொண்ணு தானே, அவங்களுக்கும் ஒரு ஒரு குழந்தை இருக்குது, ஸோ இனிமேல் அவங்க லைஃபையும் அவங்க பார்க்கணும்ல அப்படின்னா நான் எதுக்காக நினச்சி கவலைப்படணும், என் பிள்ளை நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு எனக்கு தெரியாதா, கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்ல, நாலஞ்சு வயசில் அவங்க கேட்கணும் அப்படின்னா தப்பு கிடையாது, இப்போ வரைக்கும் உங்கள் பேச்சை மட்டும்தான் உங்கள் பிள்ளை கேட்குறது அப்படின்னா அது பெரிய தப்பு அத்தை, அதை தான் சொல்கிறேன், என்னை ரொம்ப ஜாஸ்தி பேச வைக்காதீங்க, நீங்கள் அப்படி நினைக்கிறத நினச்சி நீங்கள் தான் அசிங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பாக்யா நம்ம ஈஸ்வரியை பார்த்து சொல்ல, ஈஸ்வரி பாக்யா பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு பதில் ஈ பாக்யா கொடுப்பாங்கங்கிறது ஈஸ்வரி எதிர்பார்க்கல. இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குதுன்னா, இப்போ ராதிகாவை கூப்பிடலாம் அப்படின்னு ஒரு வழியாக கோபி போக, இன்னுமே என்னோட லைஃப்பில் நீங்கள் வர வேண்டாம், நிரந்தரமாக வர வேண்டாம், நீங்கள் போயிருங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சட்டார்னு வந்து ராதிகா பேசிடுறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.